மேம், இப்போ ஒருத்தங்க வீடு கட்டுறாங்க அப்படின்னா அந்த வீடுக்கும் அவங்களோட ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கா?
வீடு கட்டணும்னு நினைச்சாலே ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை எடுக்கணும். எடுப்பாங்க, எடுக்கணும். எடுக்காதவங்க எடுக்கணும்.
ஒருத்தருக்கு வந்து ஏழரை சனி நடக்கும்போது வீடு கட்டுற யோகம் அமையுமா?
ஏழரை சனி, ரெண்டரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியில தான் வீடு அமையும். ஏன்னா சனி பகவான் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? அவர் நீதிமான்.
அப்போ வந்து ஒரு நிலம் பார்க்க போறாங்க அப்படின்னா எந்த நேரத்துல போனா உகந்ததா இருக்கும்? ஓகே மேம், இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஒரு இடமும் வந்து அமைஞ்சிடுச்சு அப்படின்னா முதல்ல அந்த இடத்துல நான் என்ன செய்யணும்?
எலும்பு துண்டு, செருப்பு, இந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாமே இருக்கும்போது அது வந்து சாபம் வாங்கிய மனை. அந்த சாபத்தை நிவர்த்தி பண்றதுக்காகத்தான்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு ஸ்ரீ மகாகுரு அனந்த வாஸ்து டாக்டர் பத்மா மகாலிங்கம் இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு வீடு கட்டுறதை பத்தியும் நம்ம ஜாதகத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் மேம்.
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குருவாழ்க குருவே துணை.
மேம், இப்போ ஒருத்தங்க வீடு கட்டுறாங்க அப்படின்னா அந்த வீடுக்கும் அவங்களோட ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கா?
அதாவது வீடு கட்டுறதுக்கு ஜாதகத்துக்கு தொடர்பு இருக்கானா? கண்டிப்பா தொடர்பு இருக்குது. வீடு கட்டணும்னு நினைச்சாலே ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை எடுக்கணும். எடுப்பாங்க, எடுக்கணும். எடுக்காதவங்க எடுக்கணும். கண்டிப்பா வந்து ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு வீடு கட்டுறதுக்கு நம்மளுக்கு வீடு கட்டுறதுக்கு நம்மளுக்கு அதுக்குண்டான யோகம் இருக்கா, பலன் இருக்கா அப்படிங்கிறத ஜாதகத்துல பார்த்தால் மட்டும்தான் தெரியும். அப்போ அந்த ஜாதகத்துல நாலாம் இடம் மிக முக்கியம், புரியுதுங்களா? வீடுனாலே நாலாம் இடம், லக்னத்திலிருந்து நாலாம் இடம். இந்த நாலாம் இடத்து அதிபதியோ, அதாவது அதிபதியோ திசையோ புத்தியோ சூட்சமமோ அந்தரமோ நடக்கும் காலகட்டத்துல தான் கண்டிப்பா வந்து நம்மளுக்கு வீடு அமையும். அப்போ இந்த சுக்கிரன் அடுத்து அடுத்து பார்த்தா அந்த சுக்கிரன் அந்தரமோ, பொதுவாகவே பொது பலன் வந்து சுக்கிரன்னா வீடு, சுக்கிரனுடைய அந்தரமோ சுக்கிரனுடைய திசையோ புத்தியோ சூட்சமமோ நடக்கும் காலகட்டத்துல நமக்கு வீடு அமையும். இது நீங்க வந்து வீடு கட்டும் போது நீங்க ஜாதகம் பார்க்கும்போது கண்டிப்பா ஜோசியர் கண்டிப்பா அதை சொல்லுவாரு, இந்த காலகட்டத்துல கட்டுங்க அப்படின்னு ஒரு டேட் போட்டு கொடுப்பாரு. அப்ப ஆரம்பிக்கும் பட்சத்துலலாம் தங்குதடையின்றி வீடுகள் அமையும்.
ஓகே, நாலு நான்காம் கட்டம் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தாதான் வீடு அமையும். அப்ப நிறைய பேருக்கு ஜாதகம் பார்க்க தெரியாத நிறைய பேருக்கு பொதுவா தெரிஞ்ச ஒரு விஷயம் வந்து ஏழரை சனி நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியும். ஒருத்தருக்கு வந்து ஏழரை சனி நடக்கும்போது வீடு கட்டுற யோகம் அமையுமா?
ஏழரை சனி, ரெண்டரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியில தான் வீடு அமையும். ஏன்னா சனி பகவான் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? அவர் நீதிமான், ஆயுள்காரகன். அப்போ அந்த சுபத்துல இருந்தாருன்னா சுப விரயம், அசுபத்துல இருந்தாருன்னா அசுப விரயம், பன்னிரெண்டுல இருந்தாருன்னா. இப்ப வந்து சனி பகவானே வந்து விரயத்தை உண்டு பண்றவர் தான். எதுக்காக அந்த அந்த காலகட்டத்துல வீடு அமைக்க சொல்றோம்னா, இப்ப ஜோதிடராகிய நாங்களெல்லாம் எதுக்காக அந்த காலகட்டத்துல அமைக்க சொல்றோம்னா, அந்த செலவு விரய செலவா மாறாமல் இருக்க சுப செலவாக மாத்தணும் அப்படிங்கறதுக்காகத்தான் அந்த வீடை அமைக்க சொல்றோம். அப்பவும் அந்த நாலாம் இடத்தை கண்டிப்பா நாங்க பார்க்க சொல்லுவோம். அந்த நாலாம் இடத்துல நாலாம் இடத்தை குரு பார்த்தாலும், குரு பார்த்தாலும் வீடு நல்லா அமையும். நாலாம் இடத்துல குரு உட்கார்ந்து இருந்தாருன்னு வைங்களேன், அவர் பார்க்கும் இடம் தான் பலம், உட்கார்ந்து இருக்கிற இடம் பால் அப்படிம்பாங்க. குரு இருந்தாருன்னா நாலாம் இடத்துல கண்டிப்பா வீடு அமையிறது கஷ்டம். புரியுதுங்களா? அது மாதிரி ஜாதகம் தான் மெயின். ஏழரை சனி பார்க்கும்போதும் கண்டிப்பா அந்த நாலாம் இடத்தை பார்த்து தான் அவங்க வீடு கட்டுவாங்க. வீடு அப்பதான் அமையவும் செய்யும் அவங்களுக்கு.
மேம், இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தரோட ஜாதகத்துல வீடு கட்டுறதுக்கான யோகம் வந்து அமைஞ்சிடுச்சு. இப்ப ஃபர்ஸ்ட் அவங்க பார்க்க வேண்டியது ஒரு நிலம் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் இல்லையா? அப்போ வந்து ஒரு நிலம் பார்க்க போறாங்க அப்படின்னா எந்த நேரத்துல போனா உகந்ததா இருக்கும்?
கண்டிப்பா அருமையான கேள்வி. இப்போ ஹோரைகள் இருக்குது. இப்போ ஒருத்தர் இல்லை, ஒருத்தருக்கு வந்து ஒரு நட்சத்திரம்னா அடுத்த நட்சத்திரத்து ஹோரை வந்து தன ஹோரை, புரியுதுங்களா? நாலாம் இடத்து நட்சத்திர ஹோரை சுக ஹோரை. அந்த நாலாம் இடத்து நட்சத்திரம் தான் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னா, நாலாம் இடத்து நட்சத்திர ஹோரை தான் வந்து அவங்களுக்கு வீட்டை அமைச்சு கொடுக்கறது. இல்லாட்டி பிரசன்னம் போடலாம், சோழி பிரசன்னம் போட்டு பார்த்து போகலாம். சோழி பிரசன்னத்துல வந்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று விழுகும் காலகட்டத்தில் அவங்க கண்டிப்பா இந்த நிலம் வாங்க போகலாம்.
ஓகே, ஒற்றைப்படையா விழும் பொழுது.
இது ஆமா, ஒற்றைப்படையில விழுகும் போது.
ஓகே
இப்ப நம்மளுடைய மாணவர்களுக்கு நம்ம வாஸ்து கிளாஸ் நடத்தும் போது இதை தான் சொல்லி கொடுக்குறோம். யாருக்காவது நீங்க போய் வீடு பார்த்து இடம் பார்த்து கொடுக்கணும்னாலும் நீங்க போட்டு பாருங்க, உங்களுக்கு ஓகே சொல்லுதான்னு பாருங்க, பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க கிளம்புங்க. இதே மாதிரி உங்களுடைய கிளைண்ட்டுக்கு நீங்க சொல்லி கொடுங்க அப்படின்னு நாங்க நம்மளுடைய வகுப்புலயே சொல்லி கொடுத்துருக்கோம். அதனால சோழி பிரசன்னம் போட்டும் பார்க்கலாம், இந்த மாதிரி தனஹோரை சுகஹோரை அப்படின்னு இருக்கு. இந்த ஹோரை நேரத்திலையும் போகலாம். இது ரெண்டுமே நம்ம வகுப்பில் இருக்கிற மாணவர்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துருக்குறோம். மக்களுக்கு ஜாதகம் தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பா தெரியும், தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஜோதிடர் பார்த்து கண்டிப்பா தெரிஞ்சுட்டு அந்த நேரம் காலத்துல நீங்க போய் இடம் பாருங்க, வீடு பாருங்க, அமையும், கண்டிப்பா நல்லதே அமையும்.
ஓகே, இப்ப நீங்க சொல்லும்போது இப்ப சோழி பிரசன்னம் சொன்னீங்க இல்லையா? இப்ப சாதாரண மக்களும் அவங்க வீட்லயே வந்து சோழி பிரசன்னம் போட்டு பார்க்கலாமா?
சாதாரண மக்களுக்கு என்ன தெரியும்? ஜாதகம் தெரிஞ்சவங்களுக்கு, சோழி பிரசன்னம் தெரிஞ்சவங்களுக்கு, படிச்சவங்களுக்கு அதை பத்தி தெரியும். சாதாரண மக்களுக்கு தெரியாது. அது படிச்சு தெரிஞ்சவங்களா இருந்தா, இப்ப எங்களை மாதிரி வர அது வாழையடி வாழையா எங்க பாட்டி சோழி சோழி பிரசன்னம் பார்த்தாங்க, எங்க தாத்தா பார்த்தாங்க, அப்பா பார்த்தாங்க, மாமா பார்த்தாங்க, அண்ணா பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி எங்க சர்க்கிள்ல எல்லாருமே சோழி பிரசன்னம் பார்த்தவங்க. இந்த மாதிரி பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும், படிச்சவங்களுக்கு நல்லா தெரியும். புரியுதுங்களா? ஆனா சாதாரண மக்கள் நீங்களோ இன்னொருத்தவங்களோ வந்து பார்த்தா அது அவங்களுக்கு ஒண்ணும் புரியாது.
ஓகே, ஒரு அனுபவம் மிக்க ஒரு ஜோதிடர் தான் நாடணும் அவங்க ஜோதிடர்.
ஆஹ் ஆமா, பக்கத்துல இருக்கிற ஜோதிடர் பார்த்து கேட்டு நீங்க போய் பார்த்து இடம் வாங்கும் பட்சத்தில் அது நல்லதாகவே உங்களுக்கு அமையும்.
ஓகே மேம், இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஒரு இடமும் வந்து அமைஞ்சிடுச்சு அப்படின்னா முதல்ல அந்த இடத்துல நான் என்ன செய்யணும்?
கண்டிப்பா அருமையான கேள்வி. இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் இடத்த சுத்தம் பண்ணணும். ஒரு அஞ்சு விதமான பொருள்கள் போட்டு இடத்த சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிட்டு குலதெய்வத்தை அழைக்கணும். இடத்துல ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு வச்சு குலதெய்வத்தை அழைச்சு அந்த பூமியில வச்சுட்டு நீங்க சாமி கும்பிட்டு, அடுத்து உங்களுக்கு பிளான் இருக்கும், நீங்க ஏதாவது ஒரு வீடு கட்டுற பிளான் இருக்கும், அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு அதில் பிளானை வரைஞ்சி விட்டுட்டு அடுத்து அந்த அந்த பிளானுடைய ஈசானிய மூலையும் இடத்தினுடைய ஈசானிய மூலைக்கு நீளமா ஒரு கோடு போட்டு அந்த கோட்டை விட்டுட்டு ஃபர்ஸ்ட் போர் போடணும். புரியுதுங்களா? போர் போட்டு அப்புறம் தான் கட்டட வேலையை ஆரம்பிச்சா தான் அந்த வேலை தங்கு தடையின்றி நடக்கும்.
மெயினாக என்ன பண்ணணும்னா பிளானோட ஈசானிய மூலையும் கட்டிடத்தை, அதாவது வாங்கின இடத்தினுடைய ஈசானிய மூலைக்கு நேராக ஒரு கோடு போடணும். அந்த கோட்டு மேலே போர் போடவே கூடாது, எக்காரணத்தை கொண்டும் போடவே கூடாது. போடாமல் இருந்தாதான் அந்த இடத்துல போர் போட்டு பக்கத்தில் அதுக்கு கோட்டை விட்டு தள்ளி வடக்கு சார்ந்தும் கிழக்கு சார்ந்தும் போர் போட்டாங்கன்னா மட்டும்தான் அந்த கட்டிடம் நல்ல முறையில் கட்டி எழுப்ப முடியும்.
ஓகே, இப்போ நீங்க சொல்லும் போது இப்ப நான் நினைச்சேன் கணபதி ஹோமம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். முதல்ல போர் போடுறதுக்கான காரணம் என்ன?
கண்டிப்பா போர்னா நீரோட்டம், புரியுதுங்களா? எந்த இடத்துல நீரோட்டம் இருக்குதோ அந்த இடத்துல வந்து எல்லா செல்வ செழிப்பும் நம்மளுக்கு தன்னால வரும், புரியுதுங்களா? அதனால அந்த இடத்த வந்து நம்ம பிளான் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு பிளான் அதில் வரைஞ்சிட்டு இடத்துல வாங்கின இடத்துல வரைஞ்சிட்டு போரை போட்டோம்னா, ஏன்னா பிளானை எதுக்காக வரையறதுன்னா அதனுடைய ஈசானிய மூலையும் அதனுடைய ஈசானிய மூலைக்கு ஒரு கோடு போடுவோம். அந்த கோட்டுக்காக வேண்டியதான் பிளானை முதல்ல வரைகிறது. அதுக்கப்புறம் போர் போடும்போது போர் போட்டால் ஆட்டோமேட்டிக்காக எங்கள் தாத்தா சொல்லுவார், ஆட்டோமேட்டிக்காக அனைத்தும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவார். அது வந்து அந்த காலத்துலேருந்து அந்த பழமொழி இருந்துட்டு இருக்குது. இப்போ நாங்களே எங்கள் நாங்கள் எங்கள் எங்கள் சைடு யார் வந்து கேட்டாலும் நாங்கள் கொடுக்குற அப்பாயின்மெண்ட் எல்லா பேருக்குமே அப்படி தான் பண்ணுறோம். போர் போட்டுட்டு அப்புறம் தான் நீங்கள் வேலையை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற போர் போட்டு தான் வேலையை ஆரம்பிப்பாங்க. கொட்ட கொட்ட கொட்டன்னு வேலையை ஆர வேலை நடந்து முடிஞ்சிடும், அவங்க நினச்ச மாதிரி நடக்கும்.
சரி, இப்ப நீங்க சொல்லும் போது ஒரு ஐந்து விதமான பொருட்கள் வச்சு சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. என்ன மாதிரியான பொருட்கள்?
அது அது இடம் சுத்தம் பண்ணுறதுக்கு தானே கேட்குறீங்க. இடம் சுத்தம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பஞ்சகவியம், கஸ்தூரி மஞ்சள், கோமியம், அப்புறம் ப போர் வாட்டர் போடலாம், இல்லாட்டி பன்னீர் போடலாம். ஏதாவது ஒரு கோவில் விநாயகர் கோயில் தீர்த்தம் எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணி ஒரு குடத்துலையோ ஒரு சொம்புலையோ நிறச்சி வேப்ப இலையோ அல்லது மா இலையோ தொட்டு அந்த இடத்த ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு நடுவில் மிச்சம் இருக்கிற தண்ணியை நடுவில் ஊற்றுனீங்கன்னா இடம் சுத்தி ஆயிடுச்சு. அது அப்போ வந்து பஞ்சகவியம் தான் முதல்ல பெஸ்ட்டு, ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு. அதை ஊற்றி செய்யும்போது அது வந்து இடம் சுத்தி ஆயிடுச்சு. அப்போ வந்து அந்த இடத்துல நிறைய, அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு சாபம் வாங்கின மனையா இருக்கலாம், ஒரு ஒரு அக்கா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளுக்கு கொடுக்காத மனை. இப்போ சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு மூணு தலைமுறைக்கு முன்னாடியெல்லாம் எங்கள் தோப்புலேயே எங்கள் தாத்தா இறந்துட்டாரு வச்சுக்கிட்டாங்களாமா. அந்த மாதிரி யாராவது புதைத்த இடம், நாய் புதைத்த இடம், இந்த மாதிரி அணில் ஏதாவது ஒரு மிருகங்கள் பறவைகள் விழுந்த இடம், எலும்பு துண்டு, செருப்பு, இந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல. இதெல்லாமே இருக்கும்போது அது வந்து சாபம் வாங்கிய மனை. அந்த சாபத்தை நிவர்த்தி பண்றதுக்காகத்தான் இடத்த சுத்தம் பண்றோம் நம்ம. இந்த இடத்த சுத்தம் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு விதமான இருள் கூட இருக்கலாம், எல்லாமே நகுந்து போய் சுத்தமாயிருது. அப்புறம் குலதெய்வத்தை அழைக்கும் போது குலதெய்வம் அனுகிரகம் அந்த இடத்துக்கு கிடைச்சது, சுத்தமாயிருது, குலதெய்வம் அனுகிரகம் கிடைச்சிருது. அப்ப நீங்க செய்யற வேலையெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா சூப்பரா நடக்கும்.
ஆமா, இப்ப நீங்க சில உதாரணங்கள் சொன்னீங்க. எனக்கு இப்போ ஒரு சில கேள்வி தோணுது. இப்போ வந்து சில இடத்துல புற்று இருந்திருக்கும், சில இடத்துல வந்து இடி விழுந்திருக்கும் இல்லையா எங்கேயாவது. சோ அந்த மாதிரியான இடங்களை வந்து சூஸ் பண்ணி நம்ம வீடு வாங்குறது கட்டுறதுக்காக சூஸ் பண்ணும்போது அது எந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும்?
அருமையான கேள்வி கேட்டீங்க. எப்படின்னா இப்போ புற்று வளர்ந்த இடம்னா நமக்கு தெரியும், இடி விழுந்த இடம்னா நமக்கு தெரியாது. அப்ப நம்ம இடம் போய் பார்க்கல பக்கத்துல விசாரிக்கணும். எப்பவுமே ஒரு இடம் வாங்கும்போது, ஒரு புது இடம் காலி மனை வாங்கும்போது சுற்றுப்புறம் பார்க்கணும். நம்ம சுற்றுப்புறம் பார்த்துட்டு தான் அந்த இடத்த பத்தி விசாரிக்கணும். இப்போ விசாரிக்கும் போது கண்டிப்பா பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு பத்து பேர்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா ஒரு ஆளாவது சொல்லுவாங்க அந்த இடம் நல்லா இருக்குது, இல்லை இடி விழுந்த இடம், இடி விழுகாத இடம் அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா பக்கத்துல இருக்கிறவங்க சொல்லுவாங்க. இடி விழுந்த இடம், புற்று உள்ள இடத்துல கண்டிப்பா வீடு கட்டக்கூடாது, அந்த நிலத்தை வாங்கவும் கூடாது.
ஏன்னா அது கேன்சருக்கு உண்டான இடம், காலி இடம். அந்த இடம் இடமே அந்த அப்பேற்பட்ட இடங்களை வந்து கேன்சரை உண்டு பண்ணும். அதனால அந்த இடத்த வாங்கவும் கூடாது, அதுல குடியும் இருக்கக்கூடாது. கோயிலுக்கு உகந்த இடம் அது.
மேம், இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ அந்த இடம் தான் இப்போ எனக்கு வந்து ஆப்ஷன்ல இருக்கு, வேற எந்த இடமுமே இல்லை, அந்த ஒரு இடம் தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னா இப்போ நான் அந்த இடத்துல வீடு கட்டி இப்போ நான் நல்லா வாழணும் அப்படின்னா அதுக்கு ஏதாச்சும் மாற்று வழிமுறைகள் இருக்கா? ஏதாவது சுத்தம் பண்ணிட்டு வாழ்ற மாதிரி அந்த மாதிரியான ஏதாவது ஒரு ரெமடிஸ் இருக்கா?
அதான் இன்கேஸ் என்ன பண்ணுனா, நமக்கு சான்ஸே இல்லை, வேற இடம் வாங்க முடியாது, வேற எந்த இடத்துக்கு போக முடியாது, இது வந்து இருக்குது இந்த இடம், இதுல தான் கட்டணும் அப்படிங்கிற ஐடியா இருந்து என்ன பண்ணலாம்னா, அந்த இருக்கிற மண்ணையெல்லாம் எடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு அடி வரைக்கும் ஆழமா தோண்டி ஃபுல் மண்ணை எடுத்துடணும். எடுத்து அகற்றிடணும், சுத் சுத்தமாக அப்புறப்படுத்திடணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா தண்ணி தெளிக்கணும். எப்படி தண்ணி தெளிக்கணும்னா, அங்கே இருக்கிற மண் நல்லா ஈரமாகிற அளவுக்கு தண்ணி தெளித்து நவதானியங்களை இறச்சி விடணும். புரியுதுங்களா? நவதானியங்களை இறச்சி விட்டால் நவதானியம் முளைக்கும். அப்போ மாடுகளை கொண்டாந்து அங்கே கட்டிடணும். நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் மாடுகளை கட்டி விட்டீங்கன்னா, அந்த நவதானியம் முளைச்சதுக்கப்புறம் மாடுகளை கட்டி விட்டீங்கன்னா அந்த மாடுகளை அந்த நவதானியத்தை சாப்பிட்டு மாடுகள் அங்கேயே உறங்கும். உறங்கும்னா தூங்கும். தூங்கும்போது அந்த இடம் சுத்தியாகும். எப்படி சுத்தியாகும்னா மாடுகள் மூலம் சுத்தியாகுது. மாடுகள் உட்கார்ந்து தூங்கி சாப்பிட்டு சாணி போட்டு மூத்திரம் பேஞ்சு இந்த மாதிரி மாடுகள் அந்த இடத்துல வந்து சுழுமுனையில வாசம் செய்யும். மாடுமும் யானையும் இதெல்லாம் இந்த சுழுமுனையில சுவாசம் செய்யும் போது அந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் அகற்றப்பட்டு விடும். என்னென்ன அகற்றப்பட்டுடும் கேளுங்களேன். சாபமா அந்த மனை சாபமா இருந்தாலும் சாபம் அகற்றப்பட்டுடும். பழிச்சொல்லுக்கு ஆளான மனையா இருந்தாலும் அந்த சாபமும் அகற்றப்பட்டுடும். அப்புறம் இந்த புற்று இனிமேல் வளரவே வளராது. இடி விழுந்த இடம் மராமத்தாயிருது. அதாவது வந்து அது என்ன சொல்றது, நிவர்த்தி ஆயிருது. இடி விழுந்த இடத்துல இந்த மாதிரி எல்லாம் செய்யும் போது இதெல்லாம் நிவர்த்தி ஆகுது. கண்டிப்பா ஒரு அடி வரைக்கும் ஆழம் தோண்டி மண்ணை வெளியே எடுத்ததுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் பூரா செஞ்சீங்கன்னா அந்த நிலத்துல நீங்க செய்யலாம். கிட்டத்தட்ட ஆறு மாச காலம் வரைக்கும் இந்த வேலைகள் எல்லாம் செஞ்சு பொறுமை காத்து அந்த இடத்துல வீடு கட்டினீங்கன்னா அது சுத்தமான மனையாக மாறுது.
அப்போ கண்டிப்பா அதுக்கு ஒரு தீர்வு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஓகே மேம், நிறைய விஷயங்கள் வந்து ஜாதகத்துக்கும் வீடுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா எங்களுக்கு வந்து சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.